கடல் வளத்தை பாதுகாக்க நீரியல் வள சட்டங்களை உடன் அமல்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் வர்ணகுலசிங்கம் கோரிக்கை. இளம் விவசாயிகளை ஊக்குவிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும், தியாகலிங்கம் கோரிக்கை. யாழில் உயர் பாதுகாப்பு வலய வீதிகளையும் திறவுங்கள், அனுரவுக்கு அங்குஜன் கடிதம். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்த கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு தபால் அட்டை அனுப்பி வைப்பு. பாராளுமன்றில் சிறப்பாக செயற்பட்ட தமிழ் எம்பிக்களில் ஸ்ரீதரன் முன்னிலை. இடைக்கால பாதீட்டை நவம்பரில் கொண்டுவர புதிய அரசாங்கம் திட்டம். எனக்கு பின்னால் சிறந்த அணி, எங்களை அசைக்க முடியாத ஜனாதிபதி அனுர பெருமிதம். ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அவசர அழைப்பு. ஜப்பானின் இணக்கத்துடன் மீள ஆரம்பிக்கப்படும் பதினோரு திட்டங்களின் நிர்மாண பணிகள். இலங்கையின் பாரிய மனித புதைகுழிகளில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகள். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக இன்று நியமனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் பழையவர்கள் நீங்கி படித்த இளைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என யாழ் வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சமாசத்தின் உபதலைவர் நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு புதிய ஜனாதிபதி நாடாளுமன்ற கலைச்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேதிகள் குறி குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் குறிப்பிடப்பட்ட உடனே சகல அரசியல் கட்சிகளும் தேர்தல் களத்தில் போட்டியிடுறதுக்கு சகலத்த சகல வேலை திட்டங்களையும் கொண்டு போயிருக்கிறார்கள், முன்னெடுத்திருக்கிறார்கள், கலைக்கிறார்கள், கூட்டம் போட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான முறையில் வந்து நாங்கள் ஏற்கனவே எங்களது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பொது இதாக அரியநேந்திர ஐயா நிறுத்தி நாங்கள் அதில் முக்கியமாக வெற்றியும் கண்டாங்க. ஏனென்று சொன்னால் குறுகிய காலத்தில் நாங்கள் அதை துவங்கி உண்மையின்படி நூற்றுக்கு எழுபது விதமான மக்களுக்கு அது போய் சேராட்டியும் பரவாயில்லை, ஓரளவில் நாங்கள் வெற்றி கண்டாங்க. அதுக்குள்ளேயே சில கட்சிகள் வெற்றி அடித்தவை. இந்த தமிழ் தேசிய கூட்டம் எங்களது சங்க சின்னத்தோடு சேர்ந்து சிண்டு கொண்டு அங்கால வெளியால் போய் நின்று கொண்டு ரணிலுக்கு போடு ரெண்டாம் நம்பரை, மூன்றாம் நம்பரை சைத்துக்கு போடும், இப்படியாக ஒரு கேவலமான வேலையை செய்தது சில அந்த தமிழ் அரசியல் கட்சிகள். இன்றைக்கு தமிழ் அரசியல் கட்சிகள் பிறகு வந்து ஐக்கிய தேசிய மக்கள் என்று சொல்லி ஐக்கிய தேசிய கட்சியை தாண்ட ஐக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி இன்றைக்கு கூடிக்கொண்டு ஜன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூடிக்கொண்டு திரும்பியும் இவ வந்து சங்குக்குள்ள வந்து சங்கோட சேர்ந்து தான் தாங்கள் போட்டிடுறது மாதிரி இன்றைக்கு ஈழ பற்றி பேப்பரில் வந்திருக்கு. இதை நாங்கள் ஒரு போதும் நாங்கள் ஒரு மறக்கிறோம் வெறுக்கிறோம் என்று சொன்னால் இவர் வந்து அப்படி போட்டியிட இயலாது. நாங்கள் விரும்புகிறது வந்து அப்படி சங்குக்குள்ள போட்டியிடுவதாக இருந்தால் இளைஞர்கள் தான் வரணும். இந்த அரசியல் தமிழ் கட்சி முதல் எவனுமே இதுக்குள்ள வரக்கூடாது, எவரும் வரக்கூடாது. இதில் இளைஞர்கள் வந்து புதுசாக நாங்கள் உண்மையின்படி எங்களது தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து படித்த உண்மையாக இளைஞர் இள யுவதிகள் என்றாலும் சரி இளைஞர் என்றாலும் சரி எல்லாரும் படித்தது ஓர்மம் உள்ளது கதைக்கக்கூடிய உண்மையான பிள்ளைகளை நாங்கள் தெரிவு செய்து இளைஞர்களை நிறுத்தி இளைஞர் ஊழலை தான் நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு இந்த பழைய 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 இந்த சக்கு பிடிச்ச புண்ணாக்களை கொண்டு வந்து வச்சு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. இது ஏற்கனவே இவங்கள் என்னத்தை செய்து விட்டவங்க பதினஞ்சு வருஷமாக திரும்பியும் இதுக்குள்ள எங்களை வந்து கூ கூ உள்ளுக்கு வந்து குழப்பி கூத்தாடி எங்களை இந்த சங்கு சின்னத்தையும் பிரித்து எல்லாத்தையும் பிரித்து இவங்க குளிர் காயறதுக்கு வலிக்கிறாங்க. இது வந்து ஒரு காலம் ஏற்கப்பட போகாது, ஏற்க முடியாது. இதில் வந்து பொதுச்சபை கூடி பொதுச்சபையில முடிவெடுக்கணும். இது மக்கள் தான் முடிவெடுக்கணும். இவே இவையெல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு இவங்களை என்ன அருகதை இருக்கு முடிவெடுக்கிறதுக்கு? ஆ இன்றைக்கு நாங்கள் ஆரம்பத்தில் கதைத்து அதுக்கு பிறகுதான் இவங்களை இவையே உள்ளுக்கு வேண்டுறது. அதுவும் பொதுச்சபைக்கு தெரியாம தான் உள்ளுக்கு வேண்டப்பட்டது. ஒரு சில ஒரு சில ஆட்களால் ஒரு சிலர் ஒரு தனியாக ஒரு சிலர் ஆட்களால் இவை உள்ளுக்கு வேண்டப்பட்டது. சரி, நாங்கள் என்ன செய்யறது, தம் ஒத்து போவோம்னு சொல்லி தான் நாங்கள் ஒத்து போனாங்க. இது யார் முடிவெடுக்கிறதுக்கு? சங்கு சின்னத்தில் போட்டிடுறது இது யார் முடிவெடுக்கிறது? பொதுச்சபை கூட்டப்படணும், பொதுச்சபையில் மக்கள் தீர்மானிக்கணும். இவர்கள் இதில் கட்சியில் கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு மக்கள் தான் முடிவெடுக்கணும். அதுலேயும் வந்து இவர்கள் படி அப்படி முடிவெடுத்தாலும் இவர்கள் கேட்க இயலாது. உண்மையின்படி படித்த யுவதி இளைஞர்கள் உண்மையை அவர் தான் தரணும். நல்ல உண்மையாக கதைக்கக்கூடிய ஆக்கள், ஓரமாக்கள், துணிச்சாக்கள் வந்து கதைச்சு எங்கள் இந்த மக்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறதுக்கு உண்மையான இளைஞர் யுவதிகள் வரணும் என்று எங்கள் இந்த விருப்பம். இவ இந்த சக்கு பிடிச்சாக்கள் எல்லாத்தையும் கொண்டு போட்டு திருப்பி இவங்களை சிதறடிச்சு சின்னாபின்னமாக்கி தாங்களை யாரோடைய போய் விலை போசி இவங்க அதுக்கு தான் தீராங்க. ஏன்னா நீங்கள் விட்டுட்டு விலத்துக்கோவன். ஏன் இவ்வளவு காலம் நீங்கள் எடுத்தது பத்தாதோ? ஏன் இளைஞருக்கு விடுங்கோவன்? இளைஞருக்கு விட்டு நீங்கள் ஒதுங்கி இருந்த அந்த இளைஞருக்கு நீங்கள் ஆலோசனையை கொடுங்கோ, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன் திருப்பி திருப்பி நீங்களே வாரியல்? அப்போதான் எல்லாம் கடத்தலாம், கஞ்சாயம் கடத்தலாம், பவுடரும் கடத்தலாம், எல்லாம் செய்யலாம், எங்களது மக்களை சீரழிக்கலாம். தயவு செய்து நீங்கள் விரும்பினால் சங்குக்குள்ள வர விரும்பினால் வாங்கோ, ஆனால் தேர்தல் கேட்க இயலாது. எங்களது இளைஞர் ஜோதிகளுக்கு இடத்தை கொடுத்து அவைகளை முன்னுக்கு கொண்டு அவைகளை நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி அவைகளுக்குள்ளே ஆலோசனையை கொடுப்போம். நீங்கள் சரி, நீங்கள் படித்த நீங்கள் படிச்சீங்களா இருக்கலாம், எல்லாம் என்ன இருக்கலாம், எங்களது மக்களுக்கு ஆலோசனையை கொடுத்து இப்படித்தான் செய்யணும் இப்படித்தான் போகணும்னு சொல்லி எல்லாரும் ஒருங்கிணைச்சு எங்களை இளைஞர் யுவதிக்கு இடத்தை கொடுக்கும். நீங்கள் பழையாக்கள் கேட்கிறேன்னு சொன்னால் ஒருபோதும் நாங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதுக்கு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் முதல் பொதுச்சபையை கூடி பொதுச்சபையில் முடிவெடுக்கணும். பொதுச்சபை என்ன சொல்லணும்? பொதுச்சபை மக்களால் அது தீர்மானிக்கப்பட்டது. சங்கு சின்னம் என்றது மக்களால் தீர்மானிக்கப்பட்டது. அது மக்களால் முடிவெடுக்கணும். இவை இந்த முடிவெடுக்கிறதும் இவை அதுக்குள்ள வந்து கேட்கறதுக்கும் எந்த விதமான அருகதையும் இல்லை. அதுக்கு நாங்கள் ஒரு காலமும் உடனடியாகவும் இருக்க மாட்டோம். நாங்கள் அதை கடைசி மட்டும் விட மாட்டோம். இதுக்கு தான் நாங்கள் இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு தமிழ் தேசிய மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி சங்கு சின்னத்தை நிறுத்தினா பிறகுதான் எங்களுக்கு தமிழின துரோகிகளை நாங்கள் அடையாளம் கண்டு நாங்கள் இன்றைக்கு எங்கள் இந்த மக்கள் இந்த பிரச்சனை தீரக்கூடாது, எங்கள் இந்த மக்கள் இப்படித்தான் இருக்கணும், இந்த மக்களை வச்சு நாங்கள் குளிர்காயம்னு சொல்லி இன்றைக்கு இவ்வளவு காலம் கங்கணம் கட்டி நடந்து கொண்டிருந்த தமிழின துரோகிகளை நாங்கள் இந்த சின்ன இந்த இது பொது வேட்பாளரை நிறுத்தினா பிறகுதான் நாங்கள் அடையாளம் கட்டுறாங்க யார் யார் தமிழின துரோகிகள்னு சொல்லி. இவங்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்துட்டு அதுவும் உடைஞ்சு சின்ன சின்னமாக போய் எல்லா கட்சியும் சின்ன சின்னமாக போட்டு இன்றைக்கு திருப்பி என்னத்துக்கு ஒரு இதுக்குள்ள வந்திருக்கிறீர்கள்? உண்மையின்படி நீங்கள் விட்டுட்டு விலகி எங்கள்கிட்ட இளைஞருக்கு இடத்தை கொடுங்கோ. உங்களை நாங்கள் கேட்குறோம் அவ்வளோ தான். எங்களோட இளைஞரை கொடுத்து எங்கள்கிட்ட இளைஞர் ஊடாக நாங்கள் எங்களது பிரச்சனையை நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகணும். இன்றைக்கு வந்து ஜனாதிபதியை யோசிச்சு பாருங்க, உண்மை வந்து இடதுசாரி இன்றைக்கு வந்து அவர்களும் ஒரு ஒரு காலத்தில் எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு போராட்டம் செய்து அந்த போராட்டத்தை நடந்து போராட்டத்தை வளர்த்தது தான் இன்றைக்கு ஜேவிபி கட்சி. அனுரது என்ன ரோகண விஜயபுரான்னு சொல்லி அவர் தான் அதுக்கு உரிய தலைவர், அவருடைய தலைவர். அந்த கட்சி இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு நாட்டை கைப்பற்றி இன்றைக்கு நாட்டை ஆளுகிறார். நாட்டை ஆண்டாலும் இன்றைக்கு சரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்டு உண்மையின்படி இந்த ஜனாதிபதியை நாங்கள் வரவேற்கிறோம். நல்ல முடிவுகள் எடுத்திருக்கிறார், அதிரடி முடிவுகள் எடுத்திருக்கிறார். அதை எல்லா மக்களும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த மக்களை போய் கேட்டாலும் இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்றார்கள், இப்படித்தான் நடக்கணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையின்படி நாங்கள் எங்கே நிற்கிறோம்? இன்றைக்கு எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்தது, அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்த கட்சி ஆரம்பித்ததாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கு எங்கே தமிழ் தமிழரசு கட்சியோ இல்லை தமிழர் விடுதலை கூட்டணியோ இல்லை தமிழ் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது? இன்றைக்கு இவ்வளவு என்னத்தை கண்டறிகள் நீங்கள், என்னத்தை செய்த நீங்கள்? இந்த மக் இந்த தமிழ் மக்களுக்கு என்னத்தை செய்த நீங்கள்? இன்றைக்கு வந்த ஜனாதிபதி என்ன முடிவெல்லாம் எடுத்துக்கார்? இந்த முடிவுகள் எவ்வளோ மாற்றமாக இருக்கு. எங்கே என்ற ஒரு தமிழன் ஒரு தமிழில் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்தால் அந்த தமிழில் தான் எங்களுக்கு ரிப்ளை தரணும்னு சொல்லி, அங்கே தமிழ் தெரியாமல் ஒருத்தரும் இருக்கக்கூடாது. அவர் வந்து தமிழில் கதைச்சால் அவரோட தமிழில் தான் நாங்கள் உரையாடணும்னு சொல்லி, அது எந்த இடம் என்றாலும் இலங்கையில் எந்த இடம் என்றாலும் சரின்னு சொல்லி உண்மையாக தான் நல்ல ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். இப்படி நாங்கள் எத்தனையோ இடங்களில் போய் நாங்கள் மொக்கேட்டப்பட்டுறாங்க. நாங்கள் போகிற இடத்துல அங்கே சிங்களம் தான் கதைப்பினா தமிழ் தெரியாது. அதே மாதிரி எத்தனையோ சிங்கள மக்கள் இங்கே வந்து கதைச்சால் எத்தனையோ இடங்களில் சிங்களம் தெரியாத மக்கள் தமிழில் கதைக்கிற எங்களுக்கு சிங்களம் தெரியாதுன்னு சொல்லி திருப்பி அதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் நாங்கள் ஏற்பாடு செய்தாங்க. அப்போ அதே மாதிரி இன்றைக்கு அவர் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவர் கொண்டு வந்த திட்டம் எல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். உண்மையாக வரவேற்க வேண்டியது. இன்றைக்கு அவரும் என்னத்தை விரும்புகிறார்? பழசு எங்களுக்கு தேவையில்லை, பழைய சக்கு பிடிச்ச பிராட்டுகள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் புதுசாக படித்த இளைஞர்கள்லாம் நாட்டை ஆள வேணும், இந்த பாராளுமன்றத்துக்கு படித்த இளைஞர்கள்லாம் வர வேணும் என்று சொல்லி அந்த ஜனாதிபதியை விரும்பி இருக்கிறார். அப்போ இன்றைக்கு எங்கள்கிட்ட பழைய ஆட்கள் என்ன செய்யணும்? திருப்பி இதுக்களை வந்து குட்டியை போட்டு குழப்ப தெரியணும். தயவு செய்து நீங்கள் இதில் தலை நீங்கள் தலையிடுறதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் இருந்து கொண்டு இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞர்களை வழி நடத்துங்க. இளைஞர் யுவதிகளை, நல்ல இளைஞர் யுவதிகளை தெரிஞ்செடுத்து இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞர்களை நீங்கள் வழி நடத்துங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை விட்டுட்டு அதுக்கு வந்திருந்தோடு நாங்கள்லாம் கேட்க போகிறோம்னு சொன்னால் அது ஒரு காலம் நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்கவும் முடியாது. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை, இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்து இளைஞரை கேட்க வச்சு அவர்களுக்கு ஆலோசனைக்காரர்கள் நீங்கள் இருக்கிறத நாங்கள் விரும்புகிறோம். தயவு செய்து இதைத்தான் நீங்கள் செய்ய வேணும்.
நாட்டில் இளம் விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என யாழ் மாவட்ட கமக்கார அமைப்புகளின் அதிகார சபையின் தலைவர் தியாகலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அதோடு நாட்டின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார திசநாயக்கவுக்கு யாழ் மாவட்ட கமக்கார அமைப்புகளின் அதிகார சபையின் வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்துள்ளார்.
புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் அதிமேன்மகு அனுர திசநாயக்கா அவர்களுக்கு யாழ் மாவட்ட விவசாயிகள் சார்பாக வாழ்த்துக்கள். இலங்கை ஒரு விவசாய நாடு. இங்கு நீர்வளம் நிலவளம் உண்டு. விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து எமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்க இறக்குமதி கட்டுப்பாடு அமல்படுத்தப்பட வேண்டும். இளம் விவசாயிகள் எமது நாட்டிலே இளம் விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களை ஊக்குவிக்க ஊக்குவிக்க வேண்டும். வெங்காயம், மிளகாய், சிறுதானியங்கள் உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும் மற்றும் பழப்பயிர்களையும் உற்பத்தி தன்னிறைவு காண வழி செய்ய வழி செய்ய வேண்டும். வயல் நிலங்களில் உற்பத்தி செய்யப்படும் நெல்லிற்கு அண்மையில் ஜனாதிபதி நேற்று அறிவிச்சிருந்தார், ஹெக்டேருக்கு இருபத்தையாயிரம் ரூபா வழங்குவதாகவும் அது வரவே வரவேற்கத்தக்க விஷயம். அதே மாதிரி எங்களோட மேட்டு நிலங்களிலே பயிரிடப்படும் மரக்கறிகளுக்கும் பழப்பயிர்களுக்கும் எங்களுக்கு மானியம் இதுவரை எந்த அரசாங்கம் எங்களுக்கு வழங்கவில்லை. உண்மையிலேயே அதை வழங்கினால் நாங்களும் அந்த மேட்டு நில மரக்கறி உற்பத்தியாளர்களும் நன்மை அடைவார்கள். நியாயமான உற்பத்தி செலவு எங்களுக்கு குற குற குறைவடையும்.
வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலய வீதிகளையும் மக்கள் பாவனைக்காக திறப்பது நல்லிணக்கத்தை வலுப்படுத்தும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அங்கையன் ராமநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கொழும்பில் ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் மூடப்பட்டிருந்த இரண்டு வீதிகளை மீண்டும் மக்கள் பாவனைக்காக திறக்கப்படுவதற்கு ஜனாதிபதி உத்தரவிட்ட நிலையில் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள நான்கு வீதிகளையும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு முக்கியமான பல வீதிகள் யாழ்ப்பாணத்தில் மூடப்பட்டுள்ளதனால் இந்த பகுதிகளில் உள்ள மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்து செயற்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம் பலாலி வீதி, அதாவது கிழக்கு பக்கமாக வயாவிளான் மத்திய கல்லூரிக்கு அடுத்துள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தில் எஞ்சியுள்ள வீதி ராணுவ கட்டுப்பாடுகளில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும். இந்த வீதி பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணைவதுடன் உள்ளூர் போக்குவரத்துக்கு இன்றியமையாததாகும். அடுத்ததாக அச்சுவேலி வயாவிளான் தோழக்கட்டி வீதி. இந்த முக்கிய வீதி மூடப்பட்டுள்ளதனால் அந்த பகுதியில் உள்ள முக்கியமான அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு செல்வதற்கு இடையூறாக உள்ளது.
அடுத்து வயாவிளான் யாழ் விமான நிலைய ஓடுபாதை பக்க வீதி கட்டுவன் சந்தையூடாக இந்த வீதியை திறப்பதன் மூலம் யாழ் சர்வதேச விமான நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கான தொடர்பை கணிசமாக மேம்படுத்த முடியும். அடுத்து காங்கேசன்துறை கீரிமலை வீதி, அதாவது ஜனாதிபதி அரண்மனை வீதி. வரலாற்று மற்றும் கலாசார தளத்திற்கு இட்டுச் செல்லும் இந்த வீதி மீண்டும் திறக்கப்படுவதனால் உள்ளூர் சமூகங்கள் பயனடைவதுடன் இந்த பகுதியில் சுற்றுலாவை மேம்படுத்தப்படும். ஆகவே யாழ்ப்பாண மக்கள் அமைதி மற்றும் இயல்பு நிலைக்கான உறுதியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியுள்ள சூழலில் இந்த வீதிகளை மீண்டும் திறக்க அனுமதிப்பதனால் நல்லிணக்கம் மற்றும் பிரதேச வளர்ச்சி ஆகியன வலுவடைவதுடன் எமது மக்களின் நீண்டகால கவலையை நிவர்த்தி செய்து அனைத்து பகுதிகளிலும் சமமான வளர்ச்சிக்கான உங்கள் நிர்வாகத்தின் அர்ப்பணிப்பினையும் நிரூபிக்கும். ஆகவே இவ்வீதிகள் மீள திறப்பதனால் யாழ்ப்பாண மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்பதோடு எமது பிரதேசத்தின் அமைதியான வளமான எதிர்காலத்துக்கும் உறுதுணையாக அமையும் என்பதனால் இந்த வேண்டுகோளுக்கு உங்களது கவனம் செலுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயல்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டது.
மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் எர்சன் பிகிராடோ தலைமையில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை ஆரம்பிக்கப்பட்டது. குறித்து தபால் அட்டை அனுப்பும் நிகழ்வில் நூற்றுக்கணக்கான மக்கள், மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு தபால் அட்டைகளை அனுப்பி வைத்தனர். மன்னார் மாவட்டத்தில் கடந்த பல வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் மக்கள் தொடர்ச்சியாக தங்களது எதிர்ப்பை முன்னெடுத்து வந்தனர். மன்னார் தீவில் குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தனர். கடந்த காலங்களில் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களிடம் கோரிக்கைகளை முன்வைத்த போதும் எவ்வித பலனும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு குறித்த திட்டத்தின் பாதகத்தையும் இத்திட்டம் மக்களுக்கு எதிரானது என்பதை வலியுறுத்தும் வகையிலும் கொழும்பில் உள்ள அலுவலகங்களுக்கு மக்களின் கோரிக்கை அடங்கிய தபால் அட்டைகள் இவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகின்றது. புதிய ஜனாதிபதி தனது தேர்தல் பிரச்சாரங்களின் போது மன்னார் தீவில் அமைக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தை தான் ஜனாதிபதியாக வந்தால் குறித்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் இதனை வலியுறுத்தும் வகையிலும் குறித்த தபால் அட்டை அனுப்பி வைக்கப்படுகின்றது. மக்களிடம் பெற்றுக் கொள்ளப்பட்ட கோரிக்கை அடங்கிய தபால் அட்டைகள் மன்னார் தபாலகம் ஊடாக ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
எனது பேர் ஜாட்சன் பீராடோ, மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தினுடைய தலைவர். இன்றைக்கு நாங்கள் மன்னார் தீவினுள் பெரிய பாரிய ஆபத்தும் எதிர்கால சந்ததியினுடைய இருப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு துப்பாக்கிய நிலையில் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய மன்னார் நகரத்துக்குள் மன்னார் தீவினுள் நடாத்தப்படுகின்ற காட்டாலை மின்சாரமாக இருக்கலாம் அல்லது மண் அகழ்வுகளாக இருக்கலாம். இது ஒரு பாரதூரமான இருப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதற்காக கடந்த பல்வேறு போராட்டங்களை முன்னிருந்த ஜனாதிபதி, பிரதமர், ஏனைய அரச கட்டமைப்புகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்தி எந்தவித முன்னேற்றமும் காணப்படாத ஒரு இடத்தில் தொடர்ச்சியான போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவமாக தற்போது இருக்கிற ஜனாதிபதி மற்றும் பிரதமர்களின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் முகமாக இந்த காட்டாலை மின்சாரம் மற்றும் கனிய வள மண் அகழ்வை நிறுத்த கோரி நாங்கள் இன்றைக்கு ஒரு போஸ்டல் கார்டு கேம்பெயினை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய கட புதிய வருஷாக வந்திருக்கிற ஜனாதிபதி தனது தேர்தல் உரையில் கூட சொல்லியிருந்தார், தான் புதிய ஜனாதிபதியாக வந்தால் இந்த காற்றாலை மின்சாரம் போன்றவற்றை அந்த ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணுவதாக சொல்லியிருந்தவர். ஆகவே அவருடைய அந்த கருத்து இந்த நேரத்தில் பொருந்தக்கூடிய வண்ணம் அவர் இப்போது ஜனாதிபதியாக இருக்கிறார். ஆகவே அவருடைய காரியாலயத்துக்கு நாளாந்தம் இது போய் சேர வேண்டும் என்றதை வலியுறுத்தி தான் இந்த போஸ்டர் கார்டு கம்பெயினை வந்து நாங்கள் செய்கிறோம். இது ரெண்டு காரியாலயங்களுக்கும், பிரதமர் மற்றும் ஜனாதிபதியுடைய காரியாலயங்களுக்கு தொடர்ந்து செல்வதற்கு இருக்கிறது. ஆகவே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தபால் அட்டை மூலம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை நாங்கள் ஒன்றாக கலெக்ட் பண்ணி இணைத்து மன்னார் உள்ள தபால் நிலையத்தில் நாங்கள் அத்தனையையும் போஸ்ட் விடுவதற்காக தயாரில் இருக்கிறோம்.
பாராளுமன்ற அமர்வுகளில் சிறப்பாக செயற்பட்ட எம்பிகளின் தரவரிசை வெளியீட்டில் முதல் பதினைந்து இடத்துக்குள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபது தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையான கடந்த நாடாளுமன்றில் ஐம்பத்தி இரண்டு தமிழ் பேசும் உறுப்பினர்கள் தமிழ் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் சிறப்பாக செயல்பட்டவர்களில் முதலாவது தமிழ் எம்பியாக ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீதரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இரண்டாயிரத்து பத்து நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிட்டு பத்தாயிரத்து ஐம்பத்தி ஏழு விருப்பு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மேலும் இரண்டாயிரத்து பதினைந்து தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளை, அதாவது எழுபத்தி இரண்டாயிரத்து ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபது பொது தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றிருந்தார்.
பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டுக்கான இடைக்கால பாதீட்டினை புதிய பாராளுமன்றம் கூடவுள்ள எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் கொண்டு வருவதற்கு புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை அறிவித்தார். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முழுமையான பாதீடு அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திட்டங்களை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நாட்டை கட்டியெழுப்ப மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை நிறைவேற்றும் திறனும் அர்ப்பணிக்கப்பட்ட திறமையான குழுவும் தன்னிடம் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில், ஒரு ஐக்கிய அணியாக நாட்டை கட்டியெழுப்பும் பங்கை நிறைவேற்றும் திறன் எங்களிடம் உள்ளது. மேலும் இந்த பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட திறமையான குழுவையும் நாங்கள் கொண்டுள்ளோம். அத்துடன் எங்களின் உறுதியை அசைக்க முடியாது என பெருமிதம் கொண்டுள்ளார். அதேவேளை அனைத்து குடிமக்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் அதே வேளையில் சட்டத்தை மதிக்கும் தேசத்தை உருவாக்குவதற்கும் ஒழுக்கமான சமுதாயத்தை வளர்ப்பதற்கும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கொள்கையை உயிர்ப்பிக்கின்றது எனவும் அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பது வாக்குகளை பெற்று அனுரகுமார திசநாயக்க நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்றார். இதனைத் தொடர்ந்து அவர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுடன் புதிய அரசாங்கத்திற்கான ஆளுநர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளை நியமித்து வருகின்றார்.
ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார்.
அதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை இன்று ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதல் முறையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இதுவாகும்.
இலங்கையில் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினோரு ஜப்பானிய திட்டங்களின் நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிப்பதற்கு ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியிலேயே அவர் இதனை அறிவித்துள்ளார். இதற்கமைய இலங்கையில் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினோரு திட்டங்களின் நிர்மாண பணிகளை ஆரம்பிப்பதற்கு ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளதுடன் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு தனது முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளது.
இரண்டு வருடங்களில் இலங்கையில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு பாரிய புதைகுழிகளில் ஒரு புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான இறுதி தடயவியல் தொல்பொருள் அறிக்கை நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட்ட நிலையில் மற்றுமொரு புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான அகழ்விற்கு பொறுப்பான தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் ராஜ் சோமதேவவின் இறுதி அறிக்கை நேற்றைய தினம் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் மகாவித்தியாலயத்திலிருந்து கொக்குழாய் நோக்கி சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் நீர்வளங்கள் திணைக்கள ஊழியர்கள் நீர்க்குழாய் பதிக்க நிலத்தை தோண்டும் வேளையில் ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மனித உடல் பாகங்கள் மற்றும் ஆடைகளின் ஒரு தொகுதி கண்டெடுக்கப்பட்டது. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் இருந்து ஐம்பத்தி இரண்டு பேரின் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினைந்தாம் தேதி மூடப்பட்டது. தொன்னூறுகளில் சுட்டுக் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்கள் முறையற்ற விதத்தில் புதைக்கப்பட்டுள்ளனர். இதனை நீதிமன்றத்திற்கு வழங்கிய நிபுணரின் இறுதி அறிக்கை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக கொக்கு தொடுவாய் வெகுஜன மயானத்தில் இருந்து சடலங்களை தோண்டி எடுக்கும் செயற்பாடுகளை அவதானித்த சட்டத்தரணி சாந்தி பிரகாசம் நிரஞ்சன் பிரதேச ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார். கொழும்பு துறைமுக பாரிய புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் முதல் நாள் முடிவில் குறைந்தது ஒருவருக்கு சொந்தமான மண்டையோடு எடுக்கப்பட்டது. கடந்த ஜூலை மாதம் கண்டுபிடிக்கப்பட்ட கொழும்பு துறைமுக புதைக்குழியின் முதல் கட்ட அகழ்வு பணிகள் எட்டு நாட்களுக்கு பின்னர் செப்டம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது குறைந்தது இரண்டு பேரின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டதுடன் மேலும் நான்கு மண்டையோடுகள் அகழ்வு குழியில் கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளானவை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியாகிய நேற்றைய தினம் அங்கு இடம்பெற்ற போது மாலை நேரம் அங்கு சென்ற ஊடகவியலாளர்கள் ஒரு மண்டையோடு மாத்திரம் மீட்கப்பட்டதை அவதானித்துள்ளனர். கொழும்பு வெகுஜன புதைக்குழியில் முதற்கட்ட அகழ்வு பணியின் போது தோண்டப்பட்ட எலும்பு துண்டுகள் தற்போது கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாரிய புதைக்குழி தொடர்பான அகழ்வு மற்றும் விசாரணைகளை கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி சுனில் கேவகே மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புகள் மீட்கப்பட்டன. இதனை அடுத்து நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு நீதிவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
இலங்கையின் அரச பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை சம்பவங்களை ஒழித்தல் தொடர்பில் சட்டமா அதிபரினால் புதிய கொள்கை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது.
குறித்த கொள்கை திட்டமானது பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் நீதியரசர்களான ஷிரான் குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பகடிவதை சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவரினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த கொள்கை திட்டம் நீதிமன்றத்துக்கு கையளிக்கப்பட்டது. இதனை ஆராய்ந்த பிரதம நீதியரசர் குறித்த கொள்கை திட்டத்தை அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பப்பட வேண்டும் என்றும் உத்தேச திருத்தங்கள் இறுதி வரைவில் இணைக்கப்பட வேண்டும் என்றும் இறுதி வரைவை தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். அரசு பல்கலைக்கழகங்களில் பகிடிவதையை ஒழிப்பதற்கான வழிகாட்டுதல்கள் அடங்கிய நெறிமுறைகளை தயாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று மனுதாரரினால் கோரப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் நடந்த பகிடிவதை சம்பவத்தின் போது ஒரு பெக்கோ இயந்திரத்தினுடைய சக்கரம் கீழே உருட்டப்பட்டதனால் தனக்கு கடுமையான உடல் காயங்கள் ஏற்பட்டதுடன் அதிர்ச்சி ஏற்பட்டதாகவும் இதன் விளைவாக கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் மனுதாரர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரங்களுக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
இந்திய கடற்தொழிலாளர்களை இலங்கை தொடர்ந்து கைது செய்து அபராதம் உள்ளிட்ட தண்டனைகளை விதிப்பது குறித்த விடயத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தலையிட வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் எழுதிய கடிதத்தில் இலங்கை நீதிமன்றங்கள் இந்த கடல் தொழிலாளர்களுக்கு விதிக்கக்கூடாத தண்டனைகளை விதிக்கின்றன என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் முப்பத்தி ஏழு இந்தியர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இதேபோன்ற ஒரு நிகழ்வை தொடர்ந்து கடல் எல்லையை தாண்டியதாக கூறி தமிழகத்தை சேர்ந்த எட்டு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஐந்து பேர் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்திய பின்னர் மன்னார் நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தடுப்பில் வைக்கப்பட்டிருந்த போது அவர்களின் தலைகளை அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக மொட்டையடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.